அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நலமா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு முக்கியமான வீடியோ பதிவு தான். உண்மையாலுமே ரொம்ப ரொம்ப முக்கியமான வீடியோ பதிவுங்க. எப்படி வந்து வைகுண்ட ஏகாதசிக்கு மிஞ்சிய விரதம் இல்லைன்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தேனே, அதே மாதிரிதான் இந்த வீடியோ. இது சிவபெருமானுக்கு உரியது. நீங்க சிவபக்தரா இருக்கும்போது இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா சனிக்கிழமை சனி பிரதோஷம், இந்த மார்கழியில வரக்கூடிய கடைசி பிரதோஷம், அதுவும் சனி பிரதோஷமா வருது. ரொம்ப ரொம்ப விசேஷமானது. உங்களுக்கு அஷ்டமத்து சனி, அஷ்டாமத்து சனி, கண்ட சனி, இல்ல பாத சனி, இல்ல எந்த மாதிரி சனி பகவானோட எந்த ஒரு தாக்கம் இருந்தாலும் சிவபெருமான்கிட்ட போய் முறையிடுங்க. ஏன்னா ஈஸ்வர பட்டம் கிடைக்கிறது சனீஸ்வரனுக்கு வந்துதான் கிரகத்திலே வந்து கிடைச்சது. அப்படிப்பட்ட சனீஸ்வர பகவான் ஈஸ்வரனோட பக்தர் தான். அவரை நம்ம ஈஸ்வரனை வணங்கும் போது சனீஸ்வரன் நமக்கு வந்து நல்லபடியா காட்டுவாருங்கிறதுல எந்த சந்தேகமும் வேணாம். அது மட்டும் இல்லாம இன்னைக்கு வில்வ இலை வாங்கி கொடுக்கலாம். அது மட்டும் இல்லாம நம்ம வந்து தும்பை பூவை பத்தி ஏற்கனவே வந்து நான் வந்து ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அது சிவபெருமானுக்கு ஏன் பிடிச்சிச்சு, அது ஏன் வந்து சிவபெருமானோட அங்கத்துல வந்து அலங்கரிச்சிச்சுங்கிறதையும் நான் சொல்லியிருக்கேன். அதையும் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், பார்க்காதவங்க பாருங்க. அது மட்டும் இல்லாம கழுத்தை நெரிக்கும் பிரச்சனைக்கு ஊமத்தங்காய் தீபம் வந்து நான் வந்து சொல்லியிருக்கேன். அது அதுவும் வந்து சிவபெருமானுக்குரியதுதான். இதுல நீங்க எந்த விஷயங்கள் பண்ணாலுமே சிவபெருமானோட அன்பை வந்து பெற முடியும். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நான் சொல்ல போறது வந்து பாத்தீங்கன்னா தம்ப்நெயில் பார்த்துட்டு வந்திருப்பீங்க. முக்கியமா வந்து நமக்கு வர திங்கட்கிழமை பௌர்ணமி வருது, போகி பண்டிகை வருது, அதோட சேர்த்து திருவாதிரை நட்சத்திரம் வருது. திருவாதிரைங்கிறது சிவபெருமானுக்கு உரிய நட்சத்திரம். அந்த நட்சத்திரம் திங்கட்கிழமை வருது சோமவாரத்துல. இப்படி எல்லாமே சேர்ந்து ஒரு புண்ணிய நாளா வந்து அன்னைக்கு போகி அன்னைக்கு வருது. பழையன கழிதல் புதியன புகுதல் அப்படிங்கிறதா போகி பண்டிகை. அதனால சிவபெருமானும் அந்த குலதெய்வத்தோட அருளையும் நாங்க நல்லபடியா வந்து போகி அன்னைக்கு வேண்டணும்னா இந்த வருஷம் நீங்க நினைச்சது அத்தனையுமே நடக்கும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. இந்த திருவாதிரை விரதம் வந்து நான் பத்தி எப்படி இருக்கணுங்கிறத நான் இன்னொரு வீடியோல சொல்றேன். இன்னைக்கு நான் முக்கியமா சொல்ல போறது, நம்மளுடைய அன்பும் நம்மளுடைய பக்தியும் உண்மையா இருக்கும் பட்சத்துல இறைவன் எவ்வளவு தூரம் இறங்கி வருவாரு அப்படிங்கிறதுக்கு இந்த திருவாதிரை களி உருவான கதையை பத்தி நான் சொல்ல போறேன். அதாவது தில்லை நடராஜருக்கு இன்னமும் வந்து திருவாதிரை நாள்ல ஆருத்ரா தரிசனம் தன்னைக்கு களியை தான் வந்து நெய்வேத்தியமா வைக்கிறாங்க. அதுக்கு சிறப்பா வந்து திருவாதிரை களினே பேரு. அந்த களி எப்படி உருவானுச்சு, அதுக்கான சிறப்பு அம்சம் என்ன, அது யாருனால வந்து சிவபெருமானுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது அப்படிங்கிறதா பார்க்க போறோம். இந்த சனி பிரதோஷத்தன்னைக்கு இந்த விஷயத்த நீங்க தெரிஞ்சுக்கிறதேங்கிறது ரொம்ப ரொம்ப புண்ணியமான விஷயம். இதை சொல்ற எனக்கும் புண்ணியம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். எல்லாமே அந்த சிவபெருமானோட அருளால நல்லபடியா நடக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு இந்த வீடியோக்குள்ள போலாம். இந்த வீடியோல உங்களுக்கு ஆஹ் சிவபெருமானோட தரிசனமும் காத்திருக்கு. கண்டிப்பா வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த சனிக்கிழமை நீங்க கோவிலுக்கு போக முடியாட்டியும் இந்த வீடியோல சிவபெருமானை நீங்க பார்த்து வழிபடலாம். அந்த தரிசனத்தை வந்து பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம ஆராதனையும் தீபாராதனையும் எல்லாமே நீங்க எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இப்ப வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். உண்மையான பக்தி இருந்தா இறைவனே வந்து நம்ம கிட்ட இறங்கி வருவாருங்கிறதுக்கு இந்த திருவாதிரை களி உருவான கதை வந்து நமக்கு சொல்லுது. இதை படிக்கும் போது எனக்கு அவ்வளவு சந்தோஷமா இருந்துச்சு. உண்மையாலுமே இப்படியெல்லாம் பக்தி செய்ய முடியுமா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. இந்த கதையை முழுசா வந்து நீங்களும் கேளுங்க. இந்த சிவபெருமானோட அன்பை நம்மளும் பெறுறதுக்கு என்னென்ன வழிகள்ங்கிறது இந்த கதையை நமக்கு சொல்லி கொடுத்துரும். திருவாதிரை அப்படி அப்படின்னா என்னன்னா புனிதமான பெரிய அலை அப்படிங்கிறது அர்த்தம். சிதம்பரத்துல வந்து பாத்தீங்கன்னா சிதம்பரத்துலதான் தில்லை நடராஜர் அந்த ஆருத்ரா தரிசனம் பண்றதுதான் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் அந்த திரு திருவாதிரை அப்படிங்கறத வந்து கொண்டாடுவாங்க. திருவாதிரை விரதம்ல இருப்பாங்க, திருவாதிரை களி இதெல்லாம் செய்வோம். அது வந்து பாத்தீங்கன்னா சிதம்பரத்துல சேந்தனார் அப்படின்னும் ஒரு சிவபக்தர், அவருடைய மனைவியும் பாத்தீங்கன்னா சிவபக்தர். ரெண்டு பேருமே வந்து பாத்தீங்கன்னா சிவபக்தர். அவங்க வந்து பாத்தீங்கன்னா பட்டினத்தார் அப்படிங்கிறவர்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா கணக்கு பிள்ளையா வந்து வேலை பார்த்தாங்க. அவங்க என்னதான் வந்து ச சம்பாரிச்சாலும் எவ்வளவு வந்து காசு இருந்தாலும் முதல்ல வந்து அவங்க உணவு வந்து சமைச்சதுக்கு அப்புறம் சிவ தொண்டருக்கு தான் வந்து பரிமாறுவாங்க. அதை வழக்கமா கொண்டு இருந்தாங்க. அப்படி வந்து பரிமாறும் போது நல்லபடியா வந்து அவங்க சாப்பிட்டுட்டு சந்தோஷமா போனா மட்டும்தான் இவங்க சாப்பிடுவாங்க. அதனால வந்து பாத்தீங்கன்னா இவங்களுக்கு ரொம்ப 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 சந்தோஷமா வாழ்க்கை வந்து போயிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பட்டினத்தார், அதாவது அந்த ஓனர் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் அவரோட சொத்துக்கள் எல்லாமே வந்து ஏழைகளுக்கு வந்து கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு இவர்கிட்ட கொடுத்துட்டு அவர் வந்து துறவு வாழ்க்கையை மேற்கொண்டு போயிட்டாரு. அப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்த சேந்தனார் வந்து தனக்குன்னு எந்த ஒரு சொத்து பத்தும் அவர்கிட்ட இருந்து எடுத்துக்காம அந்த சொத்துக்களை முழுமையா வந்து பாத்தீங்கன்னா ஏழைகளுக்கு வந்து அவர் வந்து பகிர்ந்து வந்து கொடுத்தாரு. இவர் வந்து ரொம்ப நம்பினது என்னன்னா தானத்திலேயே சிறந்த தானம் எதுன்னு பாத்தீங்கன்னா அன்னதானம் அப்படிங்கிறதான் வந்து அவர் வந்து ஆஹ் உணர்ந்தாரு. அதனால வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு கஷ்டப்பட்டாலும் அவர் வந்து நம்ம அடுத்த வேலைக்கு உணவுக்கு நம்ம வந்து சமைக்கிறதுக்கு நமக்கு காசு வேணும் அப்படிங்கிறதுக்காக கணவனும் மனைவியும் சேர்ந்து விறகு வெட்டி வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட அன்றாட வாழ்க்கை வந்து நடத்திக்கிட்டு இருந்தாங்க. அப்பயுமே அவங்க வந்து சிவத்தொண்டருக்கு உணவு கொடுக்கறத வந்து நிப்பாட்டல, சிவத்தொண்டர்களுக்கு உணவு வழங்கிட்டு தான் அவங்க வந்து சாப்பிட்டாங்க. ஒரு நாள் பாத்தீங்கன்னா சரியான மழை. அந்த மழையில வந்து பாத்தீங்கன்னா யாரு வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு மனைவியும் கணவனும் புலம்பிக்கிட்டு இருக்கும் போது ஒரு சிவத்தொண்டர் வந்து இரவு நேரத்துல வந்து சாப்பிட ஏதாவது இருக்குமான்னு கேட்டாரு. அந்த நேரம் பார்த்து அவங்க கிட்ட மழையினால விறகு எதுவுமே விற்காதனால எதுவுமே இல்லை, களி தான் செஞ்சு வச்சிருந்தாங்க. வீட்டுல இருந்த உளுந்த அந்த மாவை வந்து அரைச்சி ஒரு களி வந்து கிண்டி வச்சிருந்தாங்க. அப்ப வந்து பாத்தீங்கன்னா அந்த சிவத்தொண்டர் வந்து கேட்கும் போது களியை வந்து எப்படி சாப்பிடுவாரோ ஏதாவது சபிச்சிருவாரோன்னு பயந்துகிட்டே தான் அவங்க மனைவி வந்து பரிமாறினாங்க. அதை பரிமாறி அவங்க சாப்பிட்டது உடனே எனக்கு வந்து நான் வந்து அமிர்தத்தை கேள்விப்பட்டதே இல்லை, சாப்பிட்டது இல்லை, ஆனா அமிர்தத்தை வந்து சாப்பிட்டா எப்படி இருக்குமோ அதையும் மிஞ்சிய ஒரு சுவை அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் கொஞ்சம் இருந்தா கொடுங்கன்னு சொல்லி அந்த தொண்டர் வந்து கேட்டிருக்காரு சிவத்தொண்டர். அதை வந்து கேட்டதும் அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உடனே போய் வந்து அந்த களியை வந்து பரிமாறினாங்க, எல்லாம் சாப்பிட்டாங்க. அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேரும் சாப்பிடாம பட்டினி கிடந்தாங்க. ஏன்னா எல்லாமே வந்து சிவத்தொண்டர் வந்து சாப்பிட்டு கிளம்பிட்டாரு. அடுத்த நாள் வந்து அர்ச்சகர் வந்து தில்லை நடராஜர் கோயில திறக்கும் போது அவர் சிவபெருமானோட தில்லை நடராஜரோட வாயில வந்து பாத்தீங்கன்னா களி இருந்துச்சு. அந்த மாதிரி கர்ப்ப கிரகத்திலயும் வந்து பாத்தீங்கன்னா களி எல்லாம் சிந்தி கிடந்துச்சு. இதை வந்து யார் வந்து சிவனோட வாயில வந்து வச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பயந்துட்டு போய் அரசர்கிட்ட போய் சொல்லும் போது அரசரோட கனவுல முத நாள் வந்து சிவபெருமான் சொல்லியிருக்காரு, எனக்கு சேந்தனார் கொடுத்த உணவு வந்து பாத்தீங்கன்னா நீ கொடுக்குற உணவை விட எனக்கு வந்து அது அமிர்தம் மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி அவரோட கனவுல வந்து சொன்னது நினைவு வந்தது. அப்ப அந்த சேந்தனார் யாருன்னு கண்டுபிடிக்கணும்னு சொல்லி கண்டுபிடிக்கும் போதுதான் உம் திருவிழாவும் வந்து நடந்திருக்கு. தில்லை நடராஜருக்கு திருவிழா வந்து நடத்த ஏற்பாடு பண்ணிருக்காங்க. அப்ப தேர்ல வரும்போது தேரோட சக்கரம் வந்து நின்றுச்சு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அசரீரி மாதிரி கேட்டுருச்சு, சேந்தனாரே நீ பாடுக அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது எனக்கு பாட தெரியாது, நான் எப்படி பதிகம் பாடுறது அப்படிங்கும் போது அவர் வந்து பதிமூணு பாடல்கள் வந்து ஒரு பதிகம் வந்து பாடினாரு. அது என்ன பாட்டு அப்படின்னு பாத்தீங்கன்னா, மண்ணுலகது இல்லை வளர்க நம் பக்தர்கள் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சு பதிமூணு பாடல்களை பாடி முடிச்சதுக்கு அப்புறம் இவர்தான் வந்து சேந்தனார் அப்படிங்கறத அரசர் கண்டுபிடிச்சு அரசர் கிட்ட அரசர் வந்து அவர்கிட்ட வந்து நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லி சந்தோஷப்படுத்தினார் அவரையும். நம்ம க நம்ம வீட்டுக்கு வந்து உணவு வந்து அருந்தினது வந்து பாத்தீங்கன்னா அந்த சிவபெருமானான்னு சொல்லி அவரும் அவர் மனைவியும் அவ்வளவு ஆனந்தப்பட்டாங்க. அப்ப வந்து பாத்தீங்கன்னா அன்னைக்கு அன்னையில இருந்து பாத்தீங்கன்னா தில்லை நடராஜருக்கு வந்து திருவாதிரை திருவாதிரை நாள்ல வந்து களி வந்து செஞ்சு படைக்க ஆரம்பிச்சாங்க நெய்வேத்தியமா. இந்த சிவ தொண்டரா போய் அந்த வீட்டுல வந்து சேந்தனார் வீட்டுல வந்து சிவபெருமானும் சாப்பிட்ட அந்த நாள் வந்து பாத்தீங்கன்னா திருவாதிரை நாள் தான். அந்த நாள்லதான் வந்து சிதம்பரம் நடராஜர் வந்து போய் சாப்பிட்டு இருக்காரு. அதுதான் நம்ம வந்து திருவாதிரை விரதமா வந்து கடைபிடிக்கிறோம். இதுதான் வந்து பாத்தீங்கன்னா திருவாதிரை களி வந்து உருவான கதை. இந்த கதையில இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, பக்தி செய்யறதுக்கு பணமோ இல்ல நகையோ இல்ல வந்து பாத்தீங்கன்னா பெரிய ஆடம்பரமோ தேவையில்லை. உண்மையான அன்பு, உண்மையான பக்தி, உண்மையான கண்ணீர், இது மட்டும்தான் தேவை அப்படிங்கிறதுக்கு இந்த சேந்தனாரும் அவருடைய மனைவியும் தான் சிறந்த உதாரணம். அதனாலதான் சொல்லுவாங்க, கணவருக்கு தெரியாம எந்த ஒரு தான தர்மங்கள் பண்ணாலும் அது வந்து பாத்தீங்கன்னா பலிக்காது, மனைவிகள் செஞ்சாலுமே அது வந்து பலிக்காதுன்னு சொல்லுவாங்க. அதனால ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு விஷயத்த பண்ணும்போது கண்டிப்பா வந்து அதற்கான பலன் வந்து கிடைக்கும். அதனாலதான் எந்த விரதமா இருந்தாலும், அதுவும் குழந்தை பேருக்காக நீங்க சஷ்டி விரதம் இருக்கீங்க அப்படின்னா கணவனும் மனைவியும் சேர்ந்து இருந்தாதான் அது வந்து நல்லபடியா வந்து நமக்கு சீக்கிரமா கிடைக்கும் அப்படிங்கறதான் உண்மை. இந்த கதை மூலமா திருவாதிரை களி வந்து எப்படி உருவானுச்சு அப்படிங்கறதையும் நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க. அரசரையே வந்து பாத்தீங்கன்னா கீழே இறங்க செய்து ஒரு சராசரி ஆள்கிட்ட இறங்கி வந்து பேசி அவரை வந்து வணங்குற மாதிரி செஞ்ச சிவபெருமானோட அன்பை வந்து பாருங்க. அதே மாதிரி எந்த ஒரு ஆடம்பரத்தையும் விரும்பாம இப்படிதான் செய்யணும்னு செய்யாம நம்மளால என்ன முடியுமோ அப்படி அதை செஞ்சு நம்ம வந்து சிவபெருமானை வந்து வழிபட்டா போதும்னு நினைச்ச அந்த உண்மையான சிவ தொண்டருக்கு அந்த இறைவன் வந்து எப்படி வந்து ஒரு பெருமை சேர்த்திருக்காருங்கிறத நீங்களே பாருங்க. ஜனவரி பதிமூணு திருவாதிரை நட்சத்திரம் வருது, திருவாதிரை விரதம். அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆருத்ரா தரிசனம் வந்து நல்லபடியா நடக்கும். அந்த ஆருத்ரா தரிசனம் என்ன, அது வந்து எப்படி வந்து நடந்துச்சு, அதுக்கு வந்து என்னெல்லாம் பலன், அந்த விரதம் வந்து எப்படி நோன்பு கடைபிடிக்கணும் அப்படிங்கிறத நான் இன்னொரு வீடியோல சொல்றேன். இந்த திருவாதிரை களி வந்து எப்படி செய்யணும் அப்படிங்கிறதையும் நான் வந்து செஞ்சு காட்டுறேன். நீங்களும் வந்து கண்டிப்பா இந்த சிவபெருமான நீங்க இந்த சனி பிரதோஷத்துல வழிபடுறது மட்டும் இல்லாம போகி பண்டிகை அன்னைக்கு உங்க குலதெய்வத்தை வழிபடுறதோடு சிவபெருமானையும் சேர்த்து நல்லபடியா வந்து வழிபடுங்க. உங்களுக்கு வாழ்க்கையில நினைச்சது அத்தனையுமே நல்லபடியா நடக்கும். அந்த சிவபெருமானோட முக்கண்ணோட முக்கண்ணனோட அருள் வந்து நமக்கு கண்டிப்பா கிடைக்கும்.
அவங்கள வழிபடும் போது அம்பிகையும் வழிபட வேண்டும். அப்பதான் வந்து நமக்கு நல்ல வந்து வாழ்க்கை துணை வந்து அமையும். அதே மாதிரி நமக்கு அமைந்த வாழ்க்கை துணை வந்து நல்லபடியா வந்து கடைசி வரைக்கும் கூட இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த விரத முறையெல்லாம் கடைபிடிக்கிறது. இந்த திருவிழா திருவாதிரை களியை வந்து நல்லபடியா செஞ்சு இறைவனுக்கு அந்த சேந்தனாரோட அன்பு வந்து எப்படி போய் சேர்ந்ததோ அதே மாதிரி நம்முடைய அன்பும் வந்து இறைவனுக்கு போய் சேரணும். அதே போல இறைவனோட அன்பு சேந்தனாருக்கு எப்படி கிடைச்சதோ அதே மாதிரி அந்த ஈசனோட அருளும் அன்பும் நமக்கும் கிடைக்கணும் அப்படிங்கிறத வேண்டிக்கிட்டு இந்த தீபாராதனைய நீங்க வந்து நல்லபடியா எடுத்துக்கோங்க. உங்க வாழ்க்கையில இனிமே ஒளிமயமான வாழ்க்கை தான் வரப்போகுதுங்கிற நம்பிக்கையோட விரதத்தை வந்து ஆரம்பிங்க. தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொல்லுவாங்க. கட மார்கழி இருபத்தி ஒன்பது அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா பௌர்ணமி, குலதெய்வ வழிபாடு செய்ய உகந்த நாள். அன்னைக்கு சிவபெருமானுக்கு உரிய திங்கட்கிழமையில திருவாதிரை நட்சத்திரம் வருது. இது எல்லா சிறப்புகளும் சேர்ந்து வரும்போது இறைவனை வழிபடுறதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சதுன்னா உங்களை விட புண்ணியம் செஞ்சவங்க யாருமே கிடையாது. கண்டிப்பா வந்து இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருந்திருக்கும். நல்லபடியா வந்து இறைவனை வந்து வழிபாடு செய்யுங்க. இறைவனுக்கு வந்து தொண்டு செய்யறதுக்கும் இறைவனை வந்து வழிபடுறதுக்கும் ஆடம்பரம் தேவையில்லை, திரும்பவும் சொல்றேன். அதே மாதிரி இறைவன்கிட்ட உண்மையான பக்தி இருக்கணுமே தவிர அந்த இப்ப நிறைய வந்து விபத்துகள் நடக்குது, நிறைய வந்து டூர் போற மாதிரி எல்லாம் போறாங்க மாலை போட்டுட்டு, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணாம உண்மையான அன்பு மட்டும் செய்யுங்க. நிறைய வந்து ஆன்மீக சுற்றுலா போறவங்களுக்கு பஸ் வந்து விபத்துக்குள்ளாகுது அப்படின்னு சொல்லி நிறைய வீடியோக்கள் வந்து வருது. அதுக்கு காரணம் பக்தி இல்லை. நம்ம வந்து வீடியோவுக்காக வந்து நம்ம வந்து பக்தி செய்யற மாதிரி காட்டிக்கிறதுனாலதான் வந்து இறைவனே வந்து சில நேரங்கள்ல கோவப்பட்டு சில விஷயங்கள்லாம் நடக்குது. அந்த மாதிரி இல்லாம இனிமேலாவது இந்த வருஷத்துல இருந்தாவது சில விஷயங்கள் நம்ம திருத்திக்குவோம். ரீல்ஸ் வேறு ரியல் வேறு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டு எல்லாமே வந்து ரீல்ஸுக்காக பண்ணக்கூடாது. சில விஷயங்கள் நம்ம வந்து ஆத்மார்த்தமாவும் உண்மையாவும் பண்ணணும். அந்த மாதிரி வந்து உண்மையா இருக்கிறவங்க மனசு நோகக்கூடாது அப்படிங்கிறதையும் நினைச்சு மத்தவங்களும் வந்து அவங்க இறைபக்திக்கு மதிப்பு மரியாதை கொடுத்து அந்த மாதிரி செய்யுங்க. இந்த நந்தி தேவரை இந்த சனி பிரதோஷத்துல அந்த சிவபெருமானோட சேர்த்து அம்பிகையோட சேர்த்து உங்ககிட்ட இந்த வழிபாடை காட்டினதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருந்திருக்கும். பிடிச்சிருந்தா like பண்ணுங்க, share பண்ணுங்க, மறக்காம subscribe பண்ணுங்க. தொடர்ந்து நம்ம வீடியோவுக்கு ஆதரவு கொடுங்க. Thank you.